Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. இந்த வீடியோவில் மதுரை தமுக்கம் கன்வென்ஷன் சென்டரில் நடக்கிற புக் ஃபேர் எக்ஸ்போ தான் பார்க்க போகிறீங்க. இந்த எக்ஸ்போவானது September 5லேருந்து 15 வரைக்கும் நடக்குது. 10 நாட்கள் நடக்குது. இந்த எக்ஸ்போவுக்கு அனுமதி இலவசம் தான். காலையில் 10 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் நடக்குது. வழக்கம் போல் முதல் நாள் எடுத்த வீடியோ தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம thanioruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். பேச்சாளர்களுடைய சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள்லாம் வந்து இந்த புத்தக திருவிழாவில் வந்து நடைபெறும்.
மாண்புமிகு இன்று இனிதே தொடங்க இருக்கின்ற இந்த புத்தக திருவிழாவுக்கு நமது மதிப்புக்குரிய மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்களே மற்றும் தலைமுறை என்று இருக்கின்ற நமது.
அது மட்டும் இல்லைங்க, மாமதுரை போற்றுவோம்னு சொல்லிட்டு தனியாகவே நம்ம மதுரையை பற்றின புகைப்படங்கள், அரிய வகை புகைப்படங்கள் நம்ம உள்ளக்கு நுழைஞ்சதுமே வந்து நம்மளை அழகாக வரவேற்கும். ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த இடத்த தான் வந்து விசிட் பண்ணுவோம். அவ்வளோ அழகாக நம்ம மதுரையை பற்றி எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளோ அழகாக ஃபோட்டோஸ் வந்து வச்சுருப்பாங்க. இது ஒரு தனி கேலரியாகவே வந்து இருக்கும். அதுக்கடுத்து கிட்ஸுங்களுக்கான என்டர்டெயின்மெண்ட்டுங்க. கிட்ஸுங்களுக்கு மட்டும் ஏன் வச்சாங்கன்னு தெரியல, நமக்கும் சேர்த்து வச்சுருக்கலான்னு தான் எனக்கெல்லாம் வந்து தோணுச்சு. பெரியவங்க நாங்கள் மட்டும் என்ன பண்ணோன்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஃப்ரீயாக தான் வந்து கிட்ஸுங்க என்டர்டெயின்மெண்ட்டும் வந்து இருந்தது. ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போகணும், க்யூவில் நின்றுட்டு. அதுக்குள்ளே போகிறதுக்கு 13 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் கிட்ஸு போனாங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன என்ஜாய் பண்ணாங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உள்ள போய் பார்த்துட்டு வரலாம்.
புத்தகங்கள் படிக்கிறது யாருக்கு தான் பிடிக்காது? என்ன தான் இப்போ நம்ம கையிலே ஃபோன்லேயே வந்து புக்ஸ் படிக்கிற மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த புக்கை வாங்கி படிக்கிறதுல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து எதுலேயுமே வந்து வராது. குழந்தைகளுக்கான புத்தகங்களாக இருக்கட்டும், பெரியவங்களுக்கான புத்தகங்களாக இருக்கட்டும், கதை புத்தகங்கள், அதுக்கடுத்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கான புக்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இந்த புக் எக்ஸ்போவில் வந்து அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான புத்தகங்கள் வந்து இந்த புக் எக்ஸ்போவில் அவைலபிளாக இருக்குது. நிறைய ஆஃபர்ஸ், டிஸ்கவுண்ட்ஸும் வந்து உங்களுக்கு உள்ளக்கே இருக்குது. பிரபலமான நாவல் புத்தகங்கள், கதை புத்தகங்கள், பொன்னியின் செல்வன் இதெல்லாம் வந்து இருந்தது. ஆன்மீக புத்தகங்களும் இருந்தது. இந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கான போர்ட்ஸு இருக்கும் இல்லையா, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு, 2 வயசு குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி போர்ட் புக்ஸும் வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்க. பெரிய சைஸ் புக்கே வந்து இருந்தது. இந்த எக்ஸ்போவானது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள எக்ஸ்போவாக இருந்தது. ஏன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது குழந்தைகள் வந்து புத்தக பிரியர்களாக வந்து இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பிக்சர்ஸ் பார்க்க பார்க்க அதை ரீட் பண்ண பண்ண அவங்களுக்கு வாங்கணும்னு வந்து தோணுச்சு. ஒரு சில புக் ஸ்டால்ஸில் வந்து 99 ரூபாய்க்கும் புத்தகங்கள் இருந்தது. அதே மாதிரி பிக் எனி புக் 100 ருபீஸ் எதுவுமே வந்து இருந்தது. ஒரு சில குறிப்பிட்ட புத்தகங்களுக்கு மட்டுமே 20 ரூபா புக்கும் இருந்தது. அதான் ஒரு சில குறிப்பிட்ட புத்தகங்கள் நம்ம யாருக்காவது ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும் அந்த மாதிரி நினைக்கிற புக்ஸும் இருந்தது. அஃபோர்டபுளாக இருந்தது. கிட்ஸுங்களுக்கான புக்ஸ் வந்து அஃபோர்டபுளாக இருந்தது. கிண்டர் கார்டன் பசங்களுக்கான புக்ஸ், அந்த போர்ட் புக்ஸ் எல்லாம் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் நிறையா வந்து இருந்தது. டிஸ்கவுண்ட்ஸும் வந்து உள்ளக்கே இருந்தது.
சார் அவங்க படிக்கல சார், அதனால அவங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம thanioruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
100 rupees.
Online price 300 ரூவா. புக் வச்சு இது ப்ளைனாக இருக்குது, மேப் இருக்குது. அதில் தமிழ்.
மேப்பு இதே மாதிரியா?
ஆ, மேப் இது.
எல்லாமே 100 தான்.
ஆ, எல்லாமே.
இதெல்லாம் கலரிங் பேடு.
அது 30 ரூபா மேம். இல்லை, உங்களை பையன் ரொம்ப சின்ன பையன்னா இதுலேயே வந்து கலர் அடிச்சு.
கலர் அடிச்சுட்டு அது பென்னில் தான் பண்ணணுமா இல்லை?
இல்லை, ஸ்டிக்கு ஜெல் பென் யூஸ் பண்ணலாம் மேம். மற்றபடி ஸ்டிக்கு, கலரிங்கு, ஸ்கெட்சு இது யூஸ் பண்ணலாம். இப்போ பால் பாயிண்ட் பென்னு மட்டும் யூஸ் பண்ணலாம்.
Ball point pen.
இல்லாட்டி யூஸ் பண்ணலாம்.
இந்த புக்கும் 110.
360 ரூபா வருங்க. பின்னாடி போட்டுருக்கோம் எல்லா புக்கும்.
எக்ஸ்போ முடிச்சுட்டு வெளியில் வந்தோம்னா நம்ம தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் அவங்களுடைய மகளிர் குழுக்களுடைய ஸ்டால்ஸ் வந்து வெளியில் வந்து ஃபுல்லாகவே இருந்தது. ஜூட் பேக் கடையாக இருக்கட்டும், மசாலா பொடி, உங்களுக்கு இட்லி பொடி, அதுக்கடுத்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து வெளியில் வந்து ஸ்டால்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஃபுட் ஐட்டம்ஸும் வந்து உங்களுக்கு வெளியில் வந்து இருந்தது. கிட்ஸுங்களுக்கான டாய்ஸ் ஷாப்புமே வந்து இருந்தது. உட்டன் டாய்ஸ் இதெல்லாமே வந்து வச்சுருந்தாங்க ஷாப்பில், ஸ்டாலில் வந்து வச்சுருந்தாங்க வெளியில். நைட்டி கலெக்ஷன்ஸு, பேக் கலெக்ஷன்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க வெளியில் வந்து. உங்களுக்கு மசாலா ஐட்டம்ஸும் வந்து உங்களுக்கு வந்து இருந்தது. நீங்கள் ஆக்சசரிஸ் வாங்கணுன்னாலும் உங்களுக்கு ஆக்சசரிஸ் வந்து இருந்தது. சின்ன சின்ன ஆக்சசரிஸ் ஷாப்புமே வந்து வச்சுருந்தாங்க. அழகாக குட்டி குட்டியாக க்யூட்டாக இருக்கிற ஆக்சசரிஸ் வந்து கிளிப்ஸு, இயர்ரிங்ஸ் அந்த கலெக்ஷன்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. நைட்டி கலெக்ஷன்ஸுமே வந்து இருந்தது. உள்ளக்கே உங்களுக்கு XXXL வரைக்குமே வந்து நைட்டி கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க.
பள்ளம் கிடக்கு. நாளைக்கு ஏதாவது மேல வீட்டை கொண்டு வந்து போட்டு பார்ப்போமா?
மண்ணு கிண்ணு
என்ன ஏத்தி வைமா.
சின்ன பையன்.
தோல்
968 388.